எங்களுடைய இதய புரட்சித்தலைவர் அம்மாவினுடைய திசை நோக்கி வணங்கி, புரட்சித்தலைவர் அம்மாவினுடைய ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புரட்சித்தலைவர் அம்மாவின் மறைவுக்கு பின்பாக ஒரு அரசியல் சூழ்நிலை மாறி இரண்டு அணிகளாக பிரிந்து, அந்த இரண்டு அணிகளிலே முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையிலே அந்த அணியிலே முதல் முதலாக குரல் கொடுத்து அந்த அணியிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த அடிப்படையிலே தொடர்ந்து நான் பல்வேறு நிகழ்ச்சிக்கு சென்றிருக்கின்றேன். இந்த இயக்கங்கள் ஒன்றாக வேண்டும் அடிப்படையிலே நாங்கள்லாம் வலியுறுத்தி இருக்கின்றோம். கிட்டத்தட்ட அதிகமான காலதாமதம் ஆகிக்கொண்டிருக்கின்ற அடிப்படையில் புரட்சித்தலைவர் அம்மாவினுடைய அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்க, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே அந்த அணியில் இருந்த பொழுது வருகின்ற 29ஆம் தேதி முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் கோவையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் செயல் வீரர் கூட்டத்தை ஏற்பாடு செய்வது என்ற அடிப்படையில் ஒரு ஆலோசனை செய்து சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்தவுடனே அந்த எப்படி செய்வது என்ற ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்வது என்ற அடிப்படையில் 2 நாட்கள் முன்பாக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அங்கே வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினரும் நான் அங்கே ஊரில் இருந்த பொழுது என்னை அழைக்காமல் முதல் நாள் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அவர்கள் ஆலோசனை செய்திருக்கின்றார்கள். அதற்கு பின்பாக அது மறுநாளே அந்த கூட்டம் நடைபெறுகின்ற இடத்துல ஒரு பூஜையை ஏற்படுத்தி என்னை அழைக்காமலே அந்த பூஜை செய்தார்கள். அந்த அடிப்படையிலே அப்பொழுதே நான் ஏன் என்ன என்று தலைமைக்கு தொடர்பு கொண்டு பேசும்பொழுது அதற்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுது நம்முடைய தமிழக முதல்வர் அருமையண்ணன் அவர்கள் என்னுடைய தொகுதிக்குட்பட்ட புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் காலத்திலே பல்வேறு கோரிக்கை வைத்த அடிப்படையில் அந்த கோரிக்கை எல்லாம் இன்றைக்கு தமிழக முதல்வர் அருமையண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அறிவித்திருக்கின்றார்கள். என்னென்ன திட்டம் என்றால், என்னுடைய கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட தடாகம் பகுதியிலே துணை மின் நிலையம் அமைப்பதற்காக ரூபாய் 17 கோடி ஒதுக்கி தந்தார்கள். அதே தடாகம் பகுதியில் பல நாள் கோரிக்கை காவல் நிலையம் அமைக்க வேண்டும் அடிப்படையிலே அந்த திட்டத்திற்கு 2 கோடி ரூபாய் ஒதுக்கியும், அதே பகுதியில் ஒரு பாலம் கட்டுவதற்காக 2 கோடி ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் ஆனைகட்டி என்னுடைய கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட ஆனைகட்டி பகுதியில் தூமனூர் தேம்புக்கரை என்ற ஒரு பகுதி இருக்கின்றது. அங்கே பேருந்து வசதி இல்லை. இதுவரைக்கும் மின்சார வசதியே இல்லாமல் இருந்த அந்த கிராமத்திற்கு கிட்டத்தட்ட 10 நாட்கள் முன்பாக அந்த மின்சார வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சர்கள் கோட்டாட்சியர் அலுவலகம் கட்டுவதற்காக ரூபாய் 3.5 கோடி ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். 2 பாலங்கள் கட்டிக் கொடுப்பதற்கும் இப்படி பல்வேறு திட்டங்களை அறிவித்து, அது மட்டும் இல்லாமல் ஆனைகட்டி பகுதியில் இருக்கின்ற ஆதிதிராவிட மாணவர்களுக்கு அங்கே ஐடிஐ வருவதென்றால் கவுண்டம்பாளையக்கு வந்து செல்ல வேண்டும். ஆனால் அது இருக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே அந்த ஐடிஐ அங்கே அமைப்பதற்காக 2.5 கோடி ரூபாய் ஒதுக்கி தந்து அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே மருத்துவமனை ஆனைகட்டி பகுதியில் ஆதிதிராவிட மக்களுக்காக ரூபாய் 1.34 கோடி இன்றைக்கு ஒதுக்கி தந்திருக்கு. போன வாரம் தான் அது போஸ்ட் செய்திருக்கின்றோம். இப்படி பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நான் எந்த அணியில் இருந்தாலும் கூட அந்த தொகுதி மக்களுடைய நலனை கருதி நான் வைத்த கோரிக்கை அத்தனை வரைக்கும் அந்த தொகுதிக்காக ஒதுக்கி தந்த நம்முடைய தமிழக முதல்வருக்கும் நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர்களுக்கும் வருவாய்த்துறை அமைச்சர்களுக்கும் என்னுடைய நன்றியை சட்டமன்றத்தில் அந்த சட்டமன்ற கூட்ட தொடர் நடக்கின்ற பொழுது அவர்களுக்கு நான் நன்றி சொன்னேன். நன்றி சொன்ன உடனே அதுக்கு பின்பாக அந்த அணியில் இருக்கின்றவர்கள் சில சங்கடப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் கோவையில் நடக்கின்ற கூட்டத்துக்கு ஆலோசனை கூப்பிடவில்லை. அதற்கு பின்பாக பூஜைக்கும் கூப்பிடவில்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் அங்கே இருப்பது சரியாக இருக்கின்ற அடிப்படையில் நான் என்னுடைய கருத்தை தொடர்ந்து போன முறை ஆதரவு கொடுக்கின்ற நேரத்தில் மக்களை சந்திக்க வேண்டும், மக்களினுடைய அடிப்படையில் தான் நாம் எதற்கு ஆதரவு கொடுக்கின்ற அடிப்படையை சொன்னதைப் போலவே என்னுடைய கவுண்டம்பாளையம் தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்து கழகத்துடைய தொண்டர்களை சந்தித்து இந்த ஒரு 3 நாட்களாக தொடர்ந்து அங்கே அவரோடு என்ன பண்ணலாம் என்று கேட்கின்ற பொழுது, நீங்கள் தயவு செய்து நீங்கள் ஆளுங்கட்சியில் இருந்தால் தான் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த முடியும், அது உங்களுக்கு செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நீங்கள் தமிழகம் இருக்கின்ற தமிழகங்களோடு இணைந்து அந்த நீங்கள் பணியாற்ற வேண்டிய அடிப்படையில் இன்றைக்கு நான் வந்து அது நம்முடைய தமிழக சந்தித்திருக்கின்றேன், அந்த ஆதரவை கொடுத்திருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு தமிழகத்திலே எவ்வளவு திட்டங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். நீரா திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். எங்களுடைய கோவை மாவட்ட மக்களுக்காக மேம்பாலம் கட்டுவதற்காக கிட்டத்தட்ட 900 கோடி ஹச்சிமல் பகுதியிலிருந்து நீலம்பூர் செல்வது வரைக்கும் ஒரு மேம்பாலத்தை அமைப்பதற்காக அறிவித்திருக்கின்றார்கள். மெட்ரோ ரயில் திட்டம் கோவையில் அறிவித்திருக்கின்றார்கள். இப்படி அங்கே இன்றைக்கு நாம் தொகுதிக்கு முழுக்க செல்கின்ற பொழுது விவசாயிகள் அந்த தூர்வாரும் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். நல்ல முறையிலே இந்த திட்டம் செயல்பட்டுக்கணும். இதுக்கு முன்பு இருந்த காலத்திலெல்லாம் அங்கே மண் எடுக்க வேண்டும் என்றால், கிராவல் எடுக்க வேண்டும் என்றால் அங்கே எடுக்க முடியாது. ஆனால் அந்த சூழ்நிலையை மாற்றி அந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு எதிர்க்கட்சியில் இருக்கின்றார்கள் திருமாவளவன் உள்ளிட்ட அவரெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக எல்லாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்ற சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல சாதாரண சந்திக்கக்கூடிய சூழலை நம்முடைய முதல்வரை சந்திக்கலாம். அந்த அடிப்படையிலே தொடர்ந்து புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சிக்கு நம்முடைய அருமை தமிழக முதல்வர் அவரோடு இணைந்து நான் செயல்படுவேன். அது மட்டுமில்லாமல் கோவையில் இருக்கின்ற சில முக்கியமான திட்டம் ஏர்போர்ட் விரிவுபடுத்த திட்டம் பல நாட்களாக அது தொய்வுற்றிருக்கிறது. அருமையான நம்முடைய தமிழக முதல்வரோடு இன்றைக்கும் கூட அந்த கோரிக்கை வைத்திருக்கின்றேன். வருகின்ற காலத்தில் அந்த மக்களுடைய நலனை கருதி அங்கே எப்படி அதை எடுத்து செயல்படுத்த வேண்டிய அடிப்படையில் அந்த கோரிக்கை வைத்திருக்கின்றேன். நிச்சயமாக அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் பல்வேறு திட்டங்கள் பட்டா பெறுகின்றது. நம்முடைய கணுவாய் பகுதியில் இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பட்டா பெற்று தருவதற்காக ஒரு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறேன். வடக்கு வட்டம் பெருநாய்க்கம்பாளையத்தில் ஒரு வட்டமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இப்படி பல்வேறு கோரிக்கை வைக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக அனைத்துமே நான் செய்து வருகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கு ஆட்சி நான் இந்த சிறப்பாக நடைபெறுகின்ற ஆட்சிக்கு அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறார் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இப்போ நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்களா? உங்களோட வேறு யாராவது வந்திருக்காங்களா நிர்வாகிகள்?
நான் மட்டும் தான் முடிவு பண்ணி வந்திருக்கேன். நான் போவேன் அன்னைக்கு என்னோடய முடிவு நான் அப்படித்தான் போனேன். இப்போ நான் வந்திருக்கேன். தொடர்ந்து அது வந்து அங்கே இணைவார்களான்னு சொல்கிற அளவுக்கு நான் சொல்ல முடியாது. அவங்க இஷ்டம், அவங்க வந்து சேர்றது அவங்க இஷ்டம் தான்.
மற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஓபிஎஸ் அணியிலிருந்து நீங்கள் இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நாங்கள் இழுக்கக்கூடாது, இழுத்தா அது சரியாக வராது. என்னை வந்து இவங்க யாரும் கூப்பிடல, இவங்க அண்ணனோ வேறு யாரும் கூப்பிடல. என்ன நான் கூப்பிட்டா அப்படியே நான் வந்து இந்த ஆட்சிக்கு வந்து நான் வந்து இருந்தால் தான் அந்த ஆட்சி செயல்பட சூழல் இல்லை. 122 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. நிறையா பேர் ஏதாவது சொல்லிட்டு இருந்தாலும் கூட அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் யாரை குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு தயார் இல்லை. என்னை பொறுத்தளவு நான் தொகுதி மக்களுக்கு என்னுடைய தொகுதி முக்கியம். நான் அரசியல் இருந்தாலும் கூட அந்த தொகுதிக்கு நம்ம ரெண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றாங்க. நான் அதாவது மக்களோடு மக்கள் இருந்து பணியாற்றக்கூடியவன். வருகின்ற காலத்தில் தொகுதி மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். அந்த மக்கள் திருப்தியாக இருக்கின்ற அடிப்படையை எந்த இழப்பை இழந்தாலும் கூட என்னுடைய தொகுதி மக்களை நான் இழக்க மாட்டேன் என்று இந்த நேரத்தில் சொல்ல
இல்ல, தொகுதி
ஒரு
கடமைப்பட்டிருக்கிறேன்.
மக்கள் முக்கியம், தொகுதி மக்கள் முக்கியம்
சட்டமன்றம் ஏற்கனவே பிரிஞ்சு வரும்போது தொகுதி மக்கள் எல்லாருமே எந்த அணியில இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் நான் இங்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி
போன முறை ஆமாம் கேட்டேங்க, போன முறை கேட்டேன். அவங்க எல்லாருமே அந்த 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 அடிப்படையில் சொன்னாங்க. அப்போ தான் போய் நான் ஜாயின் பண்ணேன்.
இல்ல, தொகுதி மக்களோட நலன் முக்கியம்னு சொல்ற நீங்க ஏன் முன்னாடி ஓபிஎஸ் அணியில சேர்ந்தீங்க? அப்பயும் தமிழக முதல்வராக இருந்தா
இல்லை இல்லை, அந்த அந்த சூழ்நிலைக்கு அப்படி இருந்தது. அதனால தான் போய் அப்படி ஆதரவு கொடுத்தேன். அப்பவும் மக்களை சந்தித்து தான் பேசினேன். இன்றைக்கி வந்து நேற்றையும் கூட 2 நாளாக மக்களை சந்திச்சாங்க. நான் இன்றைக்கி கூட இன்றைக்கி சாயங்காலம் கூட மக்களை சந்திக்கிறேன்.
சார், நேற்று பேசிய
நீங்க இங்க வந்து கனகராஜ் சொல்றாங்க.
செம்மலை வந்து, அதாவது அவர் பேரம் பேசப்பட்டு தான் அவர் சென்றிருக்காரு. அவர் வாங்கியதை வாங்கிக்கிட்டு அங்க திருப்தியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரைட், சந்தோஷம். அவர் சொன்ன வார்த்தை அது.
கனகராஜ்
இல்லை இல்லை, ஒரே நிமிஷங்க. அவர் கோவத்தூருக்கு எதுக்கு போனாருங்க? நான் அதை கமெண்ட் அடிக்க தயாரில்லை. அவர் சொல்கிறத நான் வந்து அவங்களை திருப்பி பேசி கான்ட்ரவைஸ் ஆக வேண்டாங்க. ஒரே இடத்துல இருந்துட்டோம். போய் அவரை சொல்லி நான் போய் அவர் அவங்க கூட அதையெல்லாம் சொல்கிறதுக்கு நான் குற்றச்சாட்டு வைக்க தயார் இல்லைங்க. நாம் அது அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி கவலை இல்லை. நான் என்னை பொறுத்தளவு என்னை நீங்கள் கேட்டு பாருங்கள். கோயம்புத்தூர் என்ன 3 முறை 4 முறை ஊராட்சி மன்ற தலைவர் இருந்திருக்கேன், நல்ல பெயரை பெற்றிருக்கேன். யாருக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் தான் நான் ஊராட்சி மன்ற தலைவர் இருந்த காரணத்தினால தான் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் 2வது முறையாக இந்த வாய்ப்பு தந்தாங்க. தொடர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் எங்கே போனாலும் அந்த தொகுதி மக்களை நான் கண்டிப்பாக அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும். நான் இப்போ ஆட்சி எதிர்த்து ஃபைட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் போய் தொகுதிக்குள்ளே வேலை செய்யணும்னா சிரமமாக இருக்குது. அந்த சிரமங்களால தான் நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன்.
கனகராஜ் விபத்து வழக்குக்காக தான் பயந்துட்டு நீங்க வந்தீங்கன்னு சொல்லி சொல்ற குற்றச்சாட்டு.
தவறான குற்றச்சாட்டுக்கு அன்னைக்கு அதைத்தான் சொல்கிறேன், அன்னைக்கு அதைத்தான் சொல்கிறேன், இன்றைக்கி அதைத்தான் சொல்கிறேன். அதெல்லாம் தேவையில்லாமல் அதுக்கு மிரட்டினா அதெல்லாம் அதுக்கெல்லாம் யார் மிரட்டினாலும் பயந்துக்க மாட்டேன். ஏன்னா நான் எந்த அளவு முடிவு எடுத்தாலும் சரியான முடிவாக தான் இருப்பேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அதை செய்யணும். என்னோடய கடமை அதுதான். நான் என்ன நினைக்கிறேன், நான் அரசியல் பண்ணிவிட்டு மேலே போய் நம்ம பொறுப்பு வந்து அதை பண்ண இதை பண்ண எண்ணத்தில் நான் இல்லை.
சார், பூஜைக்கு ஆலோசனை கூட்டத்துக்கு அழைக்கல, அதான் காரணமா?
அது ஒரு காரணம்னா அந்த காரணம் இருக்குது. மறுபடியும் மக்கள் பணியாற்றக்கூடிய சிரமமாக இருக்குது. நான் இப்போ போய் ஆப்போசிட் பண்ணிட்டு தான்.
இப்படி பார்த்து
ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்க முடிவு எடுத்துட்டீங்க, ரெண்டு கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்து நீங்க வரலன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, நாங்கள் 3
கடைசியா வராத கூட்டத்தை மட்டும் நீங்க சொல்றாங்க,
இல்ல, புதுக்கோட்டை இதெல்லாம் நீங்க வரலன்னு சொல்றாங்க.
பேருமே இல்லை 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 ஒரே வார்த்தைங்க.
திருவாரூர் போகலன்னு சொல்றாங்க.
இல்லை, அது எல்லாங்க அதை நம்ம குற்றச்சாட்டு இன்றைக்கி வைக்கக்கூடாது, தப்பாக போயிடாது, அது வேண்டாம். கூட்டத்துக்கு கூப்பிடாத காரணம்னா நாங்கள் 3 பேரும் தான் ஒன்றா இணைஞ்சு செஞ்சோம். 3 பேரும் செய்கிற போது நான் முதல் முதல்ல போனால் 2 பேர் பின்னாடி வந்தாங்க. அந்த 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 ரெஸ்பான்ஸ் கொடுக்கலங்க. நான் சொல்லிவிட்டேன், மேலேயும் கூப்பிட்டு சொன்னேன், இப்படி ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்காங்க, நாளைக்கு பூஜை போட போகிறாங்களாமா, என்னை விட்டு செஞ்சால் சரியாக வரும்போது சரியாக வரலன்னு சொன்ன உடனே அவங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தா ரைட்டு வேண்டாம்.
இல்ல, நேற்று செம்மலையும் அதான் சொன்னாரு.
பெரிய
அதாவது எங்களோட இருந்துட்டு போகும்போது எங்கள் மீது புழுதி வாரி தெளிச்சுட்டு போற மாதிரி போறாரு அப்படின்னு சொல்றாரு.
இப்போ நான் உங்களுக்கு ஏதாவது குற்றச்சாட்டு சொன்னேன், யாருக்கு மேலே குற்றச்சாட்டு சொல்கிறது தயார் இல்லை. நான் அதை பற்றி சொல்ல மாட்டேன். அது தேவையில்லாத விஷயம் இல்லை. ஒன்றா இருக்கிற ஆளுக்கு தான். நாளைக்கு வந்து இந்த இயக்கம் ஒன்றிணையணும். இந்த இயக்கம் ஒன்றிணைறதுக்கு முடிவு பண்ணணும். நான் அந்த முந்தா நாள் பேட்டியிலே சொல்லியிருக்கேன். வந்து 2 பேரும் பேசி ஒரு முடிவு பண்ணி நினைச்சாதான் கட்சிக்காரர் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க எல்லாருமே.
இல்ல, அவங்க துருவம் ஆயிட்டோம், இனிமே இணையவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது வந்து அவிய என்ன சொல்கிறாங்க அதை கேட்டுக்க, நான் அதில் வந்து சொல்ல முடியாது. நான் எனக்கும் அந்த அவரும் வந்து இணையணும், எல்லாம் வந்து இருந்து இந்த தொண்டரையும் காப்பாற்றணும், இந்த மக்கள் இந்த தமிழக மக்களை காப்பாற்றணும். அந்த அடிப்படையில் 2 பேரும் ஒன்று இணைஞ்சு வேலை செஞ்சால் தான் சரியாக வரும்.
இந்த இணைப்பை அந்த அணியில இருந்தே நீங்க பண்ணிருக்கலாமே.
சார், அந்த அணியில இருக்கும்போது நீங்க சசிகலா
என்னங்க?
இரு அணியும் இணையணும் அப்படின்னு நோக்கத்துல தான் இங்க வந்தேங்கிறீங்க.
இல்லை,
இல்ல, அது அங்க இருந்தப்ப முயற்சி எடுத்து பண்ணிருக்கலாம்ல.
முயற்சி பண்ணால் நடந்தால் தானே, நடக்கலையே.
அங்க முடியாததுக்கு காரணம்?
இல்லை, அது வந்து நான் இப்போ சொல்ல முடியாது. அது நான் குற்றச்சாட்டாக நான் சொல்ல மாட்டேங்க.
சார், அதாவது நீங்க அந்த அணியில
நான் என்னை பொறுத்தளவு நான் என்ன செஞ்சுருக்கேன், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மனசை நான் சொல்ல முடியுமா? அடுத்தவங்களை பற்றி நான் அதிகமாக சொல்லக்கூடாது, அது நல்லாவும் இருக்காது.
சார், அந்த அணியோட முக்கிய குறிக்கோளை, ஓபிஎஸ் அணியோட முக்கிய குறிக்கோளை சசிகலா குடும்பத்தை அதாவது கட்சியிலிருந்து நீக்கி வைக்கணும், ஜெயலலிதா தொடர்பான விசாரணை நடத்தணும்ன்றது தான் அந்த அணியில இருந்தாங்க. அப்போ நீங்களும் அதையே வலியுறுத்துனீங்க.
வலியுறுத்துவேன்.
இப்பவும் நீங்க வலியுறுத்துவீங்களா
இப்போவும் வந்து இல்லை, அவங்க இல்லையே, இப்போ அவங்க லைன்லேயும் இல்லை. இப்போ அண்ணன் தலைமையில் தான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது, கட்சி நடந்துட்டு இருக்குது. அதை ஏன் நான் போய் நடந்ததுன்னு சொல்லிகிட்டே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. இப்போ அவங்க இல்லைன்னு அவங்க அவரும் ஒதுக்கணும்னு சொல்லிட்டாரு.
ஆனா
இல்ல, இன்னமும்
அவங்க
இல்ல இல்ல, ஆகஸ்ட் 5க்கு பிறகு தெரியும் அப்படின்னு டிடிவி தினகரன் என்னோட
தொடர்ந்து அவங்க இருக்காங்க.
இது அது எப்படி பண்ணுவார்னு எனக்கு தெரியாது.
கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப நீங்க இல்லைங்கிறீங்க, அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, அது எப்படி பண்ணுவார்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தளவு இந்த இயக்கத்துக்கு வந்து இவரும் கஷ்டப்பட்டவர் தான், ஓபிஎஸ்ன்னு கஷ்டப்பட்டவர் தான். ரெண்டு பேரும், அவரும் முதலமைச்சராக வந்தார், இவரும் முதலமைச்சராக வந்திருக்காரு. அவரும் கஷ்டப்பட்டவர் தான், இவரும் ஏன்னா இடையில யாரும் வந்துடலை. எடப்பாடி என்னமும் கஷ்டப்பட்டு தான் இந்த இயக்கத்துக்கு வந்து செஞ்சிட்ருக்காரு, அவரும் செஞ்சிட்ருக்காரு. அவரும் முதலமைச்சர் 3 முறை இருந்திருக்காரு, இவர் ஃபஸ்ட்டு முறை வந்திருக்காரு. இன்றைக்கி வந்து அந்த ஆட்சியை வந்து நல்ல முறையாக கொண்டு போகிற அடிப்படையிலே இவர் பணியாற்றிட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. வேறு வந்து அதை சொல்லி இதை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி
உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நீங்க வந்து அணி மாறி.
கோரிக்கை நிறைவேற்ற அது கண்டிப்பாக வந்து தொகுதி மக்களை செஞ்சால் அப்புறம் சந்தோஷப்பட. நான் எதுக்காக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தேன்? என்னை எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க மக்கள்? நான் என்ன செய்யணுங்கிறக்காக தான் பண்ணுறாங்க. ரெண்டாவது முறையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இது நிறைய கோயம்புத்தூர் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. எனக்கு கோரிக்கை வச்சுருக்கேன் நான். எனக்கு வந்து மக்கள் முக்கியம். நான் வந்து அரசியலில் வந்து நான் அதை இப்போ அங்கே போகலாம், இங்கே போகலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், எனக்கு நோக்கமே இல்லை. நான் பெரிய பதவிக்கு வரணும்னு ஆசைப்படல. எனக்கு 2 முறை வாய்ப்பு கொடுத்தாங்க. அம்மா இருக்கிற காலத்துக்கும் அதுதான். நான் எந்த பதவியும் நான் போய் கேட்டு பெறல. இதே அந்த என் சட்டமன்ற உறுப்பினர் பதவியே அம்மா நேரடியாக 6 மாதத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு எனக்கு கொடுத்தாங்க. நானும் பணியாற்றி மக்கள் பணியாற்ற காலத்தில் இரண்டாவது முறையாக எனக்கு வாய்ப்பு தந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தொகுதி மக்களை நான் தான் சொல்லிட்டேங்களே, பேட்டி கொடுத்து அங்கேயும் அப்படித்தான் இங்கேயும் அப்படித்தான், எந்த கான்ட்ரவர்சி எல்லாம் ஒன்றே அணியணும். என்னோடய கருத்து மத்திய கீழே தொண்டனுடைய கருத்து மாதிரி தான்.
சார்? இந்த அணியில நீங்க ஏதாவது பதவி கேட்க வாய்ப்பு இருக்கா?
இப்பயும் நீங்க
அமைச்சராக பதவி கேட்க வாய்ப்பு இருக்கா?
நோ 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 நோ, தயவு செஞ்சு அது வேண்டாங்க. அது இந்த பதவி கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் அந்த டிமாண்ட் வைக்கலை. நான் அது வைக்கிற அளவுக்கு அப்படி இல்லை. நமக்கு எந்த பதவி இருக்கோ இல்லையா, உங்களுக்கே சொல்கிறேன். நான் கோவில் இருக்கும்போது நான் எந்த பதவி அம்மா கிட்ட போய் கேட்டு போயிடல. அவங்களாக கொடுத்த பதவி தான் நான் வச்சுருக்கேன்.